தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இதுக்கும் ஒரு அஜரத்து சொன்ன மாதிரி ஒரு சாணக்கிய வார்த்தை, தலைப்பே போடலன்னா சீக்கிரம் முடிடான்னு அர்த்தம். 9 மணிக்கு மேலே இங்கே பேசினால் நான் மட்டும்தான் இருப்பேன் என்பது எனக்கு தெரியும். அல்ஹம்துலில்லாஹ். இரண்டு ஜாம்பவான்கள் மிக அற்புதமாக பேசினார்கள். இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கிற ஜமாஅத்துல் உலமா சபைக்கும் இதற்கு எல்லா வகையிலும் ஒத்துழைப்பு நல்கிய கண்ணியத்திற்குரிய ஜாமியா மஸ்ஜிதினுடைய முத்தவல்லி மற்றும் நிர்வாகத்தின் அங்கத்தினர்களுக்கும் வருகை தந்திருக்கிற உலமாக்கள், ஆண்டோர்கள், சான்றோர்கள், உங்கள் அத்துணை பேர்களுக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை பதிலை எதிர்பார்த்து சொன்னவனாக என் வார்த்தைகளை துவக்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ஷரியத்தை யாரும் எடுத்துச் செல்லலாம். அப்படி எடுத்துச் சென்றவர்களில் ஒருவர் தான் நாமக்கல் மாவட்டத்திலே இருந்த தாஜுத்தீன் ஹஸரத் என்று எத்தனை பேருக்கு தெரியும்? எளிமையான முறையில் ஒரு ஆசிரியராய் சமூகத்திற்கு ஒவ்வொரு கிராமத்திற்கும் என்னென்ன தேவை என்பதை அறிந்து அறிந்து அங்கே உலமாக்களை வைத்து அற்புதமாக பிரச்சாரம் செய்த ஷரியத் மாமேதை என்று சொன்னால் மிகையாகாது. இன்றைக்கு அவரை நாம் இழந்திருக்கிறோம். அவரை நினைவு கூறுவதற்காக நான் சில வார்த்தைகளை சொல்லுகிறேன். அன்பிற்குரியவர்களே, முசோலினி இரண்டாம் உலகப் போரின் போது எல்லாத்தையும் வெற்றி கொண்டு போய்கிட்டே இருக்கிறான். ஆனால் ஒரு 65 பேர் 70 பேர் கொண்ட கிராமம், அந்த கிராமத்தை அவனால் வெல்லவே முடியவில்லை. கடைசியில் என்ன காரணம் என்று கேட்கிற போது சொன்னார்கள், அந்த மக்களை ஒரு ஆசிரியர் தான் வழி நடத்துகிறார், ஒரு ஆசிரியர் தான் வழி நடத்துகிறார். அப்ப அவன் சொன்னான், ஆசிரியர் என்றால் அவர் பயங்கர டேஞ்சர் மேன். ஆசிரியர்கள் என்றால் காரணம். அவன் அன்றைக்கே சொன்னான்.
அரச மருத்துவமனைக்கு போகாமல் வாழ்க்கை போகும். ஒரு ஆள் வாழ்க்கை உள்ள மருத்துவமனைக்கு போகல, மருத்துவமனை இல்லாமல் வாழ்க்கை போகும். காவல் நிலையம் இல்லாமல் வாழ்க்கை போகும். நீதிமன்றம் செல்லாமல் வாழ்க்கை போகும். ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகாமல் வாழ்க்கை போகும். விமான நிலையம் போகாமல் வாழ்க்கை போகும். ஆனால் ஆசிரியரிடத்தில் போகவில்லை என்றால் வாழ்க்கையே போய்விடும், இல்லையா? அந்த ஆசிரியனாய் அற்புதமான கருத்துக்களை அவர் நாமக்கல் மாவட்டத்திலே ஒலித்தது இன்னும் நினைவில் இருக்கிறது. இதனால் தான் பெருமானார் சொன்னார்கள், 1500 ஆண்டுகளுக்கு முன்னால் சொன்னார்கள், இன்னமா புஇஸ்து முஅல்லிமா, நான் ஒரு ஆசிரியனாகவே இந்த உம்மத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்று. ஒரு ஆசிரியர் தான் எல்லோரையும் உருவாக்குகிறார். வக்கீல் வேண்டுமா, நீதிபதி வேண்டுமா, ஆட்சியாளர்கள் வேண்டுமா, அத்துணை பேர்களுக்கும் ஆசிரியர் தேவை. இந்த ஆசிரியர்கள் எல்லாம் சேர்ந்து இன்றைக்கு ஷரியத் மாநாட்டை அழகாக உருவாக்கி இருக்கிறார்கள். இவர்களின் சொல் கேட்போம், வாழ்க்கையில் நடப்போம். வாஹுரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.